அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி. பொதுவாகவே இந்த கிருஷ்ண ஜெயந்தி இதை சொன்னாலே நம்ம நினைவுக்கு ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் பொங்கும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள அந்த கிருஷ்ணர் மாதிரியே வேடமிட்டு அவருக்கு பிடிச்ச பதார்த்தங்களை செஞ்சு ஒரு பெரிய ஒரு மகிழ்வோட அந்த கிருஷ்ண ஜெயந்தியை வரவேற்க நம்ம ரொம்ப தயாராகிடுவோம். அன்னைக்கு நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்களை கூட கூப்பிட்டு அந்த கிருஷ்ணர் மாதிரியே வேடமிட்டு அவருக்கு என்னென்ன பதார்த்தங்கள் என்னென்ன நைவேத்தியங்கள்லாம் பிடிக்குதோ அதை அவருக்கு படைச்சு அதை வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியோட ஒரு நாளாக தான் நம்ம அந்த கிருஷ்ணர் பிறந்த நாளை எப்பவுமே பார்க்குறோம். அதே மாதிரி அந்த மகாவிஷ்ணுவுக்கு எப்படி விருப்பமாக எவ்வளோ பெரிய அந்த துளசி இருக்கோ அதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் அவருக்கு பிடிச்ச பதார்த்தங்களோட சேர்த்து இந்த துளசியையும் அவருக்கு வச்சு வழிபடுறோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை நம்மளுக்கு அவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வர இருக்கு. இந்த கிருஷ்ணரோட பொதுவாக அவதார தினத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிற பேரில் நம்மள கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணாஷ்டமி, ஜென்மாஷ்டமி இந்த மாதிரி நிறைய பெயர்களில் நம்ம கொண்டாடுறோம் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை. அந்த பகவான் கிருஷ்ணரை போற்றுற விதமாக நம்ம எப்பவும் என்ன பண்ணுறோம்னா வருடம் தோறும் இந்த ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியில் கொண்டாடுறது தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், மகாவிஷ்ணுவோட எட்டாவது அவதாரமாக வர்றவர் தான் இந்த கிருஷ்ண அவதாரம். அவரோட அவதாரத்தை தான் இந்த புராணங்கள் படி ரோஹிணி நட்சத்திரம் எட்டாவது திதியாக வர்ற இந்த அஷ்டமி திதியில நம்ம தவறாமல் கொண்டாடுறோம். இவர் என்னன்னா பொதுவாகவே தேவகியோட, நம்மளுக்கு தெரியும், தேவகியோட எட்டாவது குழந்தைய அவதரிச்சாரு. நாடு முழுவதும், நம்ம மட்டும் கிடையாதுங்க, நாடு முழுவதும் எல்லாரும் கொண்டாடுற விழா தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது. இது என்னன்னா இந்த நாளில் அவருக்கு விருப்பமான பொருட்கள் எல்லாம் நெய்வேத்தியமாக படைச்சு அவரோட அனுகிரகத்தை, அவரோட அருளை முழுதாக நமக்கு வாங்குற நாள் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. அவருக்கு பொதுவாகவே பிடிச்ச பொருளில் வெண்ணெய், துளசி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருட்கள். அதனால அவருக்கு நம்ம என்ன சாத்தி வழிபடுறோம், என்ன நைவேத்தியம் வச்சாலும் அதில் துளசியும் கட்டாயம் இருக்கிற மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம பார்த்துக்கணும். இவரை எப்படியெல்லாம் வழிபட்டோம்னா என்ன பலன்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து கிருஷ்ணரோட கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கிருஷ்ணருக்கே உரிய நான்கு நாமங்களை உச்சரித்து முதல்ல அவரோட அனுகிரகத்தை வாங்கணும். அது என்னென்ன அப்படின்னா கோபாலா, கோவிந்தா, தேவகி நந்தனா, தாமோதரா, இந்த மாதிரி இவருக்கு உரிய அந்த நான்கு பெயர்களை சொல்லி நீங்கள் உச்சரிக்கிறீங்க அப்படின்னா, உச்சரிச்சுக்கிட்டே அந்த அழகான துளசி மாலை அவருக்கு போடுறீங்க அப்படின்னா, எங்கே இருந்தாலும் அவரோட கடைக்கண் பார்வை பக்தர்களான நம்ம மேலே கட்டாயம் விழும் அப்படிங்கிறதுல என் எல்லளவும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை நம்ம. அதே மாதிரி ஓம் நமோ பகவதையே வாசுதேவாய நமக இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி வழிபடுறீங்க அப்படின்னா, அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டில் உங்களுக்கு எல்லா விதமான அனுகிரகத்தையும் அவர் கொடுத்துருவார். அதே மாதிரி நீங்கள் துளசி இலை அவருக்கு சாத்துறப்ப வெண்ணையும் சேர்த்து கிருஷ்ணருக்கு வைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த பொருளாதாரத்தில் எந்த விதமான சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருந்தாலும் அந்த வழிபாட்டை நீங்கள் சேர்த்து இதோட பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள தீர்த்து வைக்கிறதுக்கு அவரே தேடி வருவார் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய நம்பிக்கையாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பு இந்த துளசிக்கும் துளசி செடிக்கும் இருக்குது. அதனால எப்பவுமே நீங்கள் இவரை வழிபடுறப்ப அந்த துளசிக்கும் துளசி செடிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அதிகாலையில் குளிச்சு நீராடி துளசி செடி இருக்குது அப்படின்னா அந்த துளசி செடிக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வச்சு அந்த துளசி செடியை பதினோரு முறை நீங்கள் வலம் வரலாம். வலம் வர்றீங்க அப்படின்னா ஒரு செல்வ வளம் மிகுந்த வாழ்க்கையே கொடுப்பாரு அப்படின்னும் ஒரு பெரிய ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இல்லை எங்கள் வீட்டில் துளசி செடியே இல்லை, நான் புதுசாக தான் வைக்கணும் அப்படின்னா அதற்கான நாளாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிருஷ்ண ஜெயந்தி இதை வந்து நம்ம மட்டும் கிடையாது, பொதுவாகவே இவங்க தான் அப்படின்னு கிடையாது, உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் கொண்டாடுற விழா தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது. அதாவது இந்த உரியடி விழா மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் இயல்பாகவே என்ன பண்ணணும்னா தனக்கு இருக்கிற கடமைகளை ஒரு சரியாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தவர் தான் கிருஷ்ணர். அதையும் எதன் மூலமாக சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா பகவத்கீதை மூலமாக சொல்லி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு உரியடி விழாவுக்கான நாளாகவும் இந்த நாள் பார்க்கப்படுது. ஏன்னா இவருக்கு நிறையா பேர் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பெயர் சொல்லி தான் இவரை கூப்பிடுறோம். என்னன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இவரை கண்ணன் அப்படின்னும், வட மாநிலங்களில் இவரை கண்ணையா, கேசவா, கோவிந்தா, கோபாலா இந்த மாதிரி பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதனால இவர் சின்ன வயசுலேருந்து கோகுலத்துல வாழ்ந்ததுனால இவரை என்ன பண்றோம்னா இந்த இவரோட கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமி அப்படிங்கிற பேர்லையும் சொல்றோம். இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதார்த்தங்கள் அப்படின்னா இந்த சீடை, அவல் லட்டு, அப்பம், தட்டை, முள்ளு முறுக்கு, தோயம், வெண்ணெய், பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்து பொதுவாகவே இவருக்கு பிடிக்கும். இது இவருக்கு பிடித்ததை எல்லாம் நீங்கள் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மனமுருகி என்ன வேண்டுதல் என்ன பிரார்த்தனை வச்சாலும் உங்கள் வீடு தேடி வந்து அவர் நிறைவேற்றுறாரு அப்படிங்கிறதான். அதுதான் அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தையோட பாதச்சுவடுகளை நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளோட வீட்டு வாசல்லையோ இல்லை தெருவுல இருந்தோ வீட்டுக்குள்ளே உள்ளே வர்ற மாதிரி வரைகிறோம். இப்படி வரைகிறதுனால என்னென்னா, அந்த கிருஷ்ணரே நம்மளோட இந்த பதார்த்தங்களுக்காக மயங்கி, நம்மளோட பிரார்த்தனைகளுக்கும் மனமுருகி மயங்கி நம்மளோட வீட்டுக்கு வர்றாரு அப்படிங்கிறத குறிக்கிற வகையில தான் இந்த பாதம் வரைகிறத நம்ம எப்பவுமே பண்ணுறோம். அதே மாதிரி இந்த கிருஷ்ணர் வந்து மால் அதாவது இரவு நேரத்தில் நள்ளிரவில் பிறந்ததாக தான் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை பொதுவாக மாலை நேரங்களில் கொண்டாடுறதுக்கான ஏற்ற நேரமாகவும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுவர் சிறுமியருக்கு கண்ணன் ராதை மாதிரி வேடமிட்டு ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, அதற்கான கூடுதல் பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா குழந்தைகள் வந்து அந்த கண்ணன் மாதிரியோ அந்த ராதை மாதிரியோ புத்திசாலியாக இருப்பாங்க அப்படிங்கிறத கவனத்தில் வச்சும் தான் இந்த மாதிரியான வேடமிட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரியான வே வழிபாடுகள் நடத்துகிறோம். பொதுவாகவே இந்த கண்ணனை வழிபாடு பண்ணுறாங்க குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அகந்தை அப்படிங்கிறதே வராது. ப சுறுசுறுப்போடு இருப்பாங்க, படிப்பில் மேம்பாடு அடைவாங்க, அவங்களுக்கு இந்த பேச்சாற்றல் எல்லா திறனும் மேம்படும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு பெண் வந்து திருமணமாகாத பெண் கண்ணனை மனமுருகி வணங்குறாங்க அப்படின்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி விரைவில் வந்து திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஒரு பெண் வந்து ரொம்ப மனமுருகி வழிபாடு பண்ணுறாங்கன்னா இந்த குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, இந்த மாதிரியான எல்லா பிரார்த்தனைகளும் அந்த கண்ணன் நேரடியாகவே வந்து நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விழாவாக பார்க்கப்படுறது. அதனால தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இவ்வளோ ஒரு வழிபா அவரை வழிபாடு பண்ணுறதுனால நம்மளுக்கு கிடைக்கிற பலன் அப்படிங்கிறது ரொம்ப எக்கச்சக்கம் ஏராளமான பலன். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் யாருக்கான பிரார்த்தனையாக இருந்தாலும் மன நிறைவோட முழுவதுமாக அதில் மட்டுமே கவனத்தை செலுத்தி நம்ம அவங்களுக்கான வழிபாட்டு முறைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கள் கிழமை வருது. அதே மாதிரி இந்த வரலட்சுமி விரதத்தில் பயன்படுத்தின அந்த பச்சரிசி, அந்த கலசத்தில் வச்ச பச்சரிசி அதிகமாயிடுச்சு அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வச்சதுக்கப்புறம் மிச்சம் வந்து அரிசி நிறையா இருக்குது அப்படின்னா இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அந்த பட்சணங்கள் செய்கிறதுக்காக அந்த அரிசியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படிப்பட்ட அவங்க இந்த லக்ஷ்மியோட அருளும் இந்த கண்ணனோட அருளும் சேர்ந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உங்கள் அனைவர் வீட்டுக்குமே அந்த கிருஷ்ணன் குழந்தை ரூபத்திலே வந்து உங்களோட வேண்டுதல் பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கட்டும் அப்படின்னு நானும் சேர்த்து வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.